அதிகாலையில எழுந்திருக்க முடியலன்னு நிறைய பேர் கவலைப்படுறாங்க இல்லையா? எவ்வளவு அலாரம் வச்சாலும் எழுந்திருக்க முடியலன்னு சொல்றது இன்னைக்கு பெரிய கேள்வியா இருக்கு. ஆனா நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். அதிகாலையில எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வழி இருக்குங்க. அது என்னன்னா, நீங்க இரவு உணவை தவிர்த்தாலே போதும்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்ப பாருங்க. பகல்ல சாப்பிடுற எந்த ஒரு உயிரினமும் இரவுல சாப்பிடாது. அதே மாதிரி இரவுல சாப்பிடுற எந்த உயிரினமும் பகல்ல சாப்பிடாது. ஆனா மனுஷங்க மட்டும்தான் இரவுல சாப்பிடுற ஒரே ஜீவன். நம்ம உடம்பும் நம்மளோட ஜீரண சக்தியும் இரண்டு வேளை உணவுக்கு மட்டும்தான் சரியா வேலை செய்யுதுங்க. அதனாலதான் நம்ம சித்தர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை உண்பவன் யோகி, இரண்டு வேளை உண்பவன் போகி, மூன்று வேளை உண்பவன் துரோகி அப்படின்னு. நாம 3 வேளை சாப்பிடுறதுனால தான் நம்ம உடம்புக்கு முழுமையான ஓய்வு கிடைக்கலங்க. அதனால உங்க உடம்பு தன்னாலேயே அதிகாலையில எழுந்திருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இரவு உணவை முழுசா கட் பண்ணி பாருங்க. இதுதான் அதிகாலையில சுலபமா எழுந்திருக்க இருக்கிற வழி.